அடை அடுத்த ஆகு பெயர் அது அடிக்கடி கேட்குறாங்க. உதாரணமாக திருக்குறள் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்குவோம். திருக்குறளை நம்ம பிரித்தோம்னா திருக்குறள், திரு என்பது இந்த குறளுக்கு அடை இல்லையா, பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு சொல். இப்போ குறள்னா என்னன்னு தெரியுமா? குறள் அப்படின்னா இரண்டு அடிகளால் ஆன வெண்பான்னு அர்த்தம். நேரிசை வெண்பா, சிந்தியல் வெண்பா என்பதை போல் குறள் வெண்பா, இரண்டு அடிகளால் ஆன வெண்பாவுக்கு குறள் அப்படின்னு பேர். ஆனால் இப்போ குறள் என்பது வெண்பாவை குறிக்குதா? வெண்பாவை குறிக்கல, அந்த நூலை குறிக்குது. இப்போ குறள் என்ற பெயர் அந்த வெண்பாவை குறிக்காமல் அந்த நூலை குறிக்கிறதுனால அது ஆகு பெயர். அது ஆகு பெயர். அந்த ஆகு பெயராகிய குறளுக்கு திரு என்பது அடை. அப்போ இந்த குறள் என்ற இரண்டடிகளான வெண்பாவுக்கான அடை அல்ல திரு என்பது. திரு என்பது குறள் என்கிற நூலுக்கான அடைமொழி. ஏற்கனவே குறள் என்பது என்ன? ஒரு ஆகு பெயர். இரண்டு அடிகளான வெண்பா என்பதை சுட்டி காட்டாமல் என்று நாம் பொருள் கொள்ளாமல் அது நூலுக்கு ஆகி வருகிறது. குறள் என்ற அந்த சொல் இரண்டடிகளால் ஆன வெண்பா என்று சுட்டி காட்டாமல் அந்த நூலுக்கு ஆகி வருவதுனால அது ஆகு பெயர். ஆனால் அதை போல் இந்த தெரு என்ற வார்த்தை இந்த இரண்டடிகளால் ஆன வெண்பாவிற்கு அடையல்ல, அந்த நூலுக்கு தான் அடை. அதான் அடையெடுத்து ஆகு பெயர் பேர். ஏன்னா குறள் என்பதே ஒரு ஆகு பெயர். அந்த நூலுக்கு இந்த திரு என்பது அடை என்பதனால அடையெடுத்த ஆகு பெயர் என்று பெயர். நன்றி, வணக்கம். இது ரொம்ப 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 முக்கியமான வினா. நிறைய வினாக்களை கேட்குறாங்க. நன்றாக பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். வணக்கம்.